மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னா உங்க ராசியிலிருந்து 6ஆம் இடத்துல குரு பகவான் வீற்றிருக்கக்கூடிய விசேஷகரமான இடம். 6ஆம் இடம் மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொன்னா கூட வேலை வாய்ப்புகளுக்கு விசேஷ தன்மை தரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி கடன், இந்த வருஷம் பூர்வம் எனக்கு கடன் இருந்துட்டு இருக்கு, கடன்ல இருந்து விடுபடணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல செய்திகள் இந்த வருஷம் இருக்கு, கவலைப்பட வேண்டாம். வருஷத்துடைய ஆரம்பம் சந்திராஷ்டம தினத்தாக இருக்கிறதே அப்படின்னு கவலைப்பட வேண்டாம். இந்த தினத்துக்கு மேல நிச்சயம் வெற்றி வாய்ப்புகள் அப்படிங்கிறது உண்டு. லாபம் நஷ்டம் ரெண்டுமே சேர்ந்து வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்குது. மேலும் அஷ்டம சனியினால ஏற்பட்ட பாதிப்புகள் இந்த வருஷம் குறையக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். குரு பகவான் உங்களுக்கு லாபகரமான தன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். சூரியன் பெயர் புகழ் அந்தஸ்து தரக்கூடிய ஸ்தானத்தில் இருப்பதால் வெற்றிகரமான வருஷமாக இந்த வருஷம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே கிடையாது. கவலை வேண்டாம். இந்த வருடம் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் குரு வழிபாடு. குரு பார்த்தால் கோடி நன்மை என்று சொல்வார்கள். குரு வழிபாடு விசேஷ வழிபாடு. குருவே சர்வலோகானாம் புஷஜேபவரோகினாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தையே நமக. குரு வழிபாடு விசேஷ வழிபாடாக மேஷராசியான உங்களுக்கு அமைத்துக் கொடுக்கும்.